வணக்கம். Energy Time நேயர்கள் அனைவருமே மிக சிறப்பா இருப்பீங்க. தொடர்ந்து நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ வர்மக்கலையை பத்தி நம்மளுடைய வர்மா மாஸ்டர் நிறைய விஷயங்கள் நமக்கு வந்து சொல்லிட்டு இருக்காரு. அதை சொல்லும் போதெல்லாம் நமக்கு உடம்புல புல்லரிக்கிற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு மிக சிறப்பான விஷயங்கள் இந்த வர்மக்கலையில நம்மளுடைய கடவுளுடைய ஆசீர்வாதத்தோட, சித்தர்களோட ஆசீர்வாதத்தோட வந்து நடந்துட்டு தான் இருக்கு. சோ இப்ப அடுத்ததா நம்ம மெயின் நம்மளுடைய முக்கியமான விஷயத்துக்கு நம்மளுடைய மாஸ்டர்கிட்ட கேள்விகள் கேட்கலாம். மாஸ்டர், எல்லாத்துக்குமே ஒரு ஆசை என்னன்னா இளமையா இருக்கணும், ஆரோக்கியமா இருக்கணும், பணம் சம்பாதிக்கணும்.
கண்டிப்பா.
இது மூணுமே வந்து நம்ம வாழ்க்கையில மிக முக்கியம். ஒரு 30 வயதுக்கு மேல போனாலே அந்த இளமை அப்படிங்கிறது வந்து குறையக்கூடிய விஷயமா இருக்கு. சோ இதுக்கெல்லாம் நம்மளுடைய வர்ம கலையில முடியுமா, பண்ண முடியுமா?
கண்டிப்பா தீர்ப்பு இருக்குது.
சொல்லுங்க.
வர்மக்கலை மூலியமா நல்ல அற்புதமான தீர்வு வந்து வர்மக்கலை இருக்குது. அதுக்கான 3 புள்ளிகள் இருக்குது. ஃபர்ஸ்ட் இளமையா இருக்கிறது, ஆரோக்கியமா இருக்கிறது, அப்புறமேட்டு பாத்தீங்கன்னா பணம் சம்பாதிக்கிறது. பணம் சம்பாதிக்கிறதுன்ற விட இப்ப வந்து லட்சுமி வந்து ஒரு போட்டோல லட்சுமி போட்டோ பாத்தீங்கன்னா நீங்க காசு கொட்டுற மாதிரி இருக்கும்.
ஆமா.
லட்சுமி வந்து தங்க காசு கொட்டுற மாதிரி இருக்கும். நம்ம வீட்டுல வந்து என்ன வேண்டுவோம், இந்த மாதிரி எனக்கு பணம் நிறைய கொடுங்க அப்படின்னு சொல்லி வேண்டுவோம். அது வந்து அது தவறான வேண்டுதல். எப்பயுமே ஒரு சாமி கடவுள்கிட்ட கேட்கும் போது அது ஏன் அதை உதாரணமா நான் முத்திரைகள் மூலியமா சொல்றேன் அப்படின்னா, இது ஒரு முத்திரை, சரிங்களா? இது வர்மக்கலையோட இது ஒரு முத்திரை. அந்த முத்திரையிட நம்ம கடவுள்கிட்ட என்ன கேட்கணும்னா, நம்மளுடைய உடல் உறுப்புகள் தங்கம் மாதிரி இருக்கணுன்றதுக்கோசரம் தான் லட்சுமி காசு கொட்டுற மாதிரி உங்களுக்கு போட்டோ இருக்கு.
ஓகே.
நமக்கு அந்த தங்கத்தை வேணும்ன்றது கேட்கறது பொருள் கிடையாது, சரிங்களா?
ஓகே.
நம்ம உடம்பு தங்கம் மாதிரி இருக்கணும்ன்றது தான் அந்த போட்டோவோட சிம்பல். அது ஒரு முத்திரை, சரிங்களா? அந்த முத்திரையிலையும் நம்ம அந்த மாதிரி கேட்கலாம். லட்சுமி நரம்புங்கிறது அதுதான். பணம்னா பணம் சம்பாதிக்கிறதுக்கான வர்ம புள்ளி இது கிடையாது. பணம் வந்து பல வகையில நம்ம சம்பாரிச்சுக்கலாம், சரிங்களா? உடம்பு வந்து எல்லா நம்ம உடம்புல இருக்கிற 27 உறுப்புகளும் தங்கம் மாதிரி கோல்டு மாதிரி இருக்குதுன்றது தான் பொருள் அது, சரிங்களா?
இருக்கு. ஓகே.
நம்ம வந்து ஆசைக்கு அடுத்தவங்களுக்கு வந்து ஆசைக்கோசரம் பணம் சம்பாதிக்கலாம் சொல்லலாம், அது உண்மையான காரணம் அது கிடையாது. அந்த வர்ம புள்ளி வந்து பாத்தீங்கன்னா நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். நான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் வர்ம புள்ளி லட்சுமி நரம்புன்னு இருக்கு. அது மூக்குல தான் இருக்குது.
ஓகே.
அது ஒன் சைடு மூக்குல தான் இருக்குது. நான் டிமோல வந்து உங்களுக்கு நான் காட்டியிருக்கேன், நான் பாத்துக்கலாம்.
ஓகே.
அது ரெண்டாவது வர்ம புள்ளி பாத்தீங்கன்னா சுறுசுறுப்பாக்கான வர்ம புள்ளி. அது வந்து நெஞ்சு பகுதியில் இருக்குது, சரிங்களா? அது வந்து முடிச்சு வர்மம்ட்டு பேரு. அது நம்ம பண்ணி நம்ம ரொம்ப டயர்டா இருப்போம். இதை நம்ம இப்ப என்னடா இது காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் வேலை செய்யறோம், நம்ம எனர்ஜி லாஸ் ஆயிடுச்சுன்னாவே இந்த வர்மத்தை நம்ம பிடிச்சிக்கலாம், சரிங்களா? அந்த மாதிரி ஒண்ணு வர்ம புள்ளி முடிச்சு வர்மம். மூணாவது வர்மம் அமிர்த லாந்தைன்ட்டு கையில இந்த இடத்துல இருக்குது. அது நான் டெமோல காட்டியிருக்கேன் உங்களுக்கு. அந்த வர்மம் பிடிக்கும் போது நம்மளுடைய தேஜஸான உடம்பு இளமையாவே இருக்கும், சரிங்களா?
ஓ, ஓகே.
இதெல்லாம் எப்படி பண்ணணும் அப்படின்னா, இது செல்ஃபாவே 3 வர்மமும் இதை பண்ணிக்கலாம். இதை ஆனா இது காலையில எந்திரிச்சோடனே பெட்லயே பண்ணும்போது அன்னைக்கு நம்ம சாயந்தரம் காலையில நம்ம ஒரு நாளாம் பாத்தீங்கன்னா ஒரு 4:30 5 மணிக்கு எந்திரிச்சிருப்போம். சாயந்தரம் நைட் ஒரு 8:30 வரைக்குமே நான் ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்கேன். அந்த நைட்டு நீங்க பாத்தீங்கன்னா ஒரு 10 பேஷண்ட்டுக்கு மேல பார்த்தா கூட அந்த எனர்ஜி லெவலே குறையாது,
குறையாம இருக்கும்.
இந்த 3 வர்மமும் நான் பெட்ல எந்திரிச்சோடனே முதல்ல கண்ணு விழிக்கிறதுக்கு முன்னாடி இந்த வர்மத்தை நான் கொடுத்துக்கிட்டே தான் நான் எந்திரிப்பேன். நான் அந்த மாதிரி டெய்லி எல்லாருமே அந்த வர்மத்தை செய்யும் போது நம்ம உடலும் சுறுசுறுப்பா இருக்கும், மனமும் சுறுசுறுப்பா இருக்கும், நம்ம இளமையாவும் இருப்போம். எல்லாமே உள்ள இருக்கிற உறுப்பு இளமையா இருக்கிறதெல்லாம் முதல்ல ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க. மூஞ்சி அழகா இருக்கு, ஒரு மூஞ்சி இதா இருக்கிறதெல்லாம் கணக்கு கிடையாது.
உள் உறுப்புகள்
உள் உறுப்புகள் ரொம்ப கிளீனா அமைதியா அற்புதமா இருந்தாவே நம்ம வந்து ரொம்ப ஆரோக்கியமா இருப்போம். அதோட அந்த லட்சுமி நரம்பு பிடிக்கும் போது மூஞ்சி வந்து தேஜஸா இருக்கும். நீங்க யார் முன்னாடியாச்சும் போய் நின்னீங்கன்னா லட்சுமி கடாட்சமா இருக்காங்களா, இவங்களை பார்த்துட்டு போனா நமக்கு நல்லது நடக்குது அப்படின்ற வார்த்தை நம்ம மேல வந்து ஒரு ராசியான ஆளுகிட்ட நம்ம முடிச்சுட்டு போறோம்.
விழும்.
அப்ப நீங்க நினைச்ச காரியம் கண்டிப்பா நடக்கும், சரிங்களா?
நடக்கும். ஓகே
அது மூலியமா உங்களுடைய எஃபர்ட் போட்டா பணம் சம்பாதிக்கலாம், சரிங்களா? இதை பிடிக்கிறதுனால பணம் வரலன்னு சொல்லி என்ன போன் பண்ணி கேட்டாலாம் பணம் வராது, சரிங்களா?
ஓகே ஓகே.
இது வந்து இருக்கிறது அதுக்கு உண்டான வேலையை அதுக்கு உண்டான உழைப்பை கொடுக்கணும், நேர்மையான உழைப்பை கொடுக்கணும்.
அதுக்கு உண்டான வேலைகள் நம்ம கண்டிப்பா செய்யணும்.
ஏமாத்துறதெல்லாம் எவ்வளவு ஈஸியா பணம் சம்பாதிச்சிடலாம்.
எஸ்,
நம்ம வர்மக்கலை மூலியமா நம்ம சம்பாதிக்கணும். ஒரு தொழில் செஞ்சு சம்பாதிக்கணும்னா அந்த தொழில் ஒரு நேர்மை இருக்கணும். அந்த அந்த செய்யற தொழில வந்து பாத்தீங்கன்னா லவ் பண்ணணும். அந்த தொழிலை ரொம்ப அட்ராக்டிவா ரொம்ப இஷ்டப்பட்டு ஒரு தொழிலை செய்யும்போது கடவுள் தானா வந்து பணத்தை நம்ம கொண்டாந்து கொடுத்துருவாரு, சரிங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா.
என்னுடைய அனுபவத்துல இதை நான் கண்டிப்பா பண்ணியிருக்கேன். நான் இந்த வர்ம புள்ளியை வாங்க நான் உங்களுக்கு காட்டுறேன்.
ஓகே, சோ இப்ப இந்த வர்ம புள்ளிகள் எப்படி அப்படிங்கறத இப்ப டெமோ வீடியோ பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இளமையாகிறதுக்கான வர்ம புள்ளி காட்டுறேன்னு சொல்லியிருந்தேன். வாங்க எங்கே இருக்குன்னு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா முதல் வர்மம் வந்து லட்சுமி நரம்பு. பாருங்க, இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேடு மாதிரி தெரியுது பார்த்தீங்களா? இந்த மூக்குக்கு மேலே இருக்கிற பள்ளம், இந்த பள்ளத்தை தான் பாருங்க இப்படி லேசாக அழுத்தி மேல் நோக்கி தூக்கி இப்படி விட்டுறணும். அவ்வளோதான், ஒரே ஒரு செகண்ட் தான். இந்த பக்கம் இல்லை, லெஃப்ட் ஹேண்ட் மட்டும்தான் இருக்குது, அதை நல்லா பார்த்துக்கோங்க. இந்த பக்கம் இப்படி அழுத்தி ஏந்திட்டு விட்டுறோம். இது முதல் வர்மம். ரெண்டாவது வர்மம் பார்த்தீங்கன்னா சுறுசுறுப்பானதுக்கான வர்ம புள்ளி. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த தொண்டைக்குள்ளி இருக்குது பார்த்தீங்களா? இந்த தொண்டைக்குள்ளேருந்து கரெக்டாக மூணாவது விரல் பாருங்கள். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஒரு 3 சுற்று, இதோட பேர் வந்து முடிச்சு வர்மம். இந்த பக்கம் 3 சுற்று, கிளாக் வைஸில் 3 சுற்று, ஆன்டி கிளாக் வைஸில் 3 சுற்று, மறுபடியும் கிளாக் வைஸில் 3 சுற்று. இதை பண்ணும்போது நல்லா சுறுசுறுப்பாக இருக்கும் உங்களுக்கு, சரிங்களா? மூணாவது வர்மம் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து இந்த மணிக்கட்டுலேருந்து ஏழாவது விரல்ல இருக்குது. இப்படி அளந்துக்கலாம். இப்படி ஏழாவது விரல்ல இருக்குது. ஏழாவது விரல்ல நேராக ஒரு நரம்பு போகும். இந்த நரம்பை வந்து லேசாக நம்ம அழுத்தி பிடிச்சோம்னா எப்பயுமே நம்ம இளமையாக இருக்கும். ஓகேங்களா? இதுவும் இந்த கையில் மட்டும்தான் இருக்குது. நான் சொல்கிறது கரெக்டாக பார்த்துக்கோங்க. லட்சுமி மரம் இந்த பக்கம் மட்டும்தான் இருக்குது. முடிச்சு வர்மம் இங்கே மணிக்கட்டுலேருந்து இந்த இதுலேருந்து மூணாவது விரல்ல, இது மணிக்கட்டுலேருந்து ஏழாவது விரல் இருக்குது. சரிங்களா? இது வந்து ரைட் ஹேண்டில் மட்டும்தான் இருக்குது. லேசாக இப்படி 50 செகண்ட் அழுத்தி பிடிச்சிக்கணும். சரிங்களா?
ஸோ அந்த வர்ம புள்ளிகள் அப்படிங்கிறது நம்மளுடைய உடம்புல நம்ம மாஸ்டர் சொன்ன மாதிரி அந்த மூக்குலையும் நெஞ்சிலையும் அதே மாதிரி நம்மளுடைய கைகளையும் வந்து இருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை வந்து ஏர்லி மார்னிங் நம்மளுடைய பெட்லயே நம்ம வந்து அந்த வர்ம புள்ளிகளை கடைபிடிக்கும் போது நம்மளுடைய லைஃப் மிக மிக சிறப்பா இருக்கும். அதுக்கான டெமோ பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு புரிந்தும் இருக்கும், புரியாமலும் இருக்கும். அதனால நீங்க நேரடியா வந்து இதை கத்துக்கணும்னு நினைச்சீங்கனாலும் தாராளமா கத்துக்கலாம். நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. ஃபர்தரான விளக்கங்களை நீங்க வந்து கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு தயவு செய்து ஷேர் பண்ணுங்க. நிறைய பேர்த்துக்கு வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகள் இருக்கு. அதுக்கு தீர்வுக்கான இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்காக காத்துட்டே இருக்கு. இன்னும் தொடர்ந்து பேசலாம், நிறைய கேள்விகள் இருக்கு, வாங்க.
Energy Times varmakalai practical பயிற்சி மற்றும் சிகிச்சை முறைகள் கற்றுத்தரப்படும். வா்மகலையை முழுமையான பாடமாக எங்களால் கற்றுக் கொடுக்கப்படும். 182 வர்ம புள்ளிகளுக்கும் 7 நிலைகளில் முழுமையான பயிற்சி அளிக்கின்றோம். ஆண் பெண் இருபாலருக்கும் வர்மக்கலை வாயிலாக சிகிச்சை அளிக்கின்றோம். நோய்களுக்கான பிராக்டிக்கல் முறை கற்பிக்கப்படுகிறது. சிறந்த முறையில் தியான பயிற்சி அளிக்கப்படுகிறது. சீன தீபத்திய முறைப்படி வர்மக்கலை பயிற்சி அளிக்கப்படும். தனிப்பட்ட முறையிலும் பயிற்சிகள் வழங்கப்படுகிறது. மருத்துவம் சார்ந்த பயிற்சிகளில் மட்டுமே நாங்கள் பயிற்சி அளிக்கின்றோம். தலை முதல் பாதம் வரை அனைத்து நோய்களுக்கும் பயிற்சியின் மூலம் நிரந்தர தீர்வு காணப்படும். வர்மக்கலையில் அனுபவம் திறமையும் உள்ள நிபுணர்களால் பாரம்பரிய மருத்துவ முறைப்படி வீட்டுக்கு ஒருவர் வர்மக்கலையை கற்றுக்கொள்ளலாம். பயிற்சி முடிந்த பின் சான்றிதழ் வழங்கப்படும். அறிவோம், தெரிவோம், நலம் பெறுவோம். நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி Energy Times, Ponnammapet, Salem. Call 9443559081. நேரடி மற்றும் ஆன்லைன் வகுப்புகளும் உண்டு.